ஹாய் எவ்ரிவான், நீங்க பாடும்போது ரொம்ப டென்ஸ்டா ஃபீல் பண்றீங்களா? ஒரு ரிலாக்ஸேஷனே இல்லாம பாடுறீங்களா? நான் சொல்ற இந்த ரெண்டு ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க, ரிலாக்ஸ்டா பாடுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. Welcome to Sing Tamil Today. Step one, நீங்க பாடும்போது உங்களோட இந்த வோக்கல் ஆர்கன்ஸ் மட்டும் இன்வால்வ் ஆகாம உங்களோட ஃபேஸ் மசில்ஸ், உங்களோட ஷோல்டர் மசில்ஸ், உங்களோட டோட்டல் பாடியே இன்வால்வ் ஆகுறனால நீங்க உங்களை ஃபுல்லா ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க. பாடுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேஸ் மசில்ஸ் கூட ரிலாக்ஸ்டா இருக்கணும், உங்களோட ஷோல்டர் மசில்ஸ் கூட ரிலாக்ஸ்டா இருக்கணும். அதனால ஒரு சில எக்ஸசைசஸ் லைக் ஜாஸை ட்ரா பண்ற எக்ஸசைசஸ் லைக் ஆ ஆ இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ஜாஸ் ஃபிளெக்சிபிளா இருக்கும். And also shoulder exercises like shoulders roll பண்ற எக்ஸசைசஸ், நெக் மசிலை ரிலாக்ஸ் பண்ற எக்ஸசைசஸ், இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா உங்களோட பாடி ரிலாக்ஸ்டா இருக்கும். அதனால நீங்க எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸ்டா பாடலாம். Step two, concentration. நீங்க பாடும்போது உங்களோட கான்சென்ட்ரேஷன் எதுல இருக்கு? உங்களோட கான்சென்ட்ரேஷன் உங்களோட பாட்டு மேல இருந்துச்சுன்னா நீங்க எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாம நீங்க பாடலாம். ஆல்சோ நீங்க பாடும்போது அந்த பாட்டோட லிரிக்ஸை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஃபுல்லா மெமரைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயோ இந்த சாங் வந்து அடுத்து என்ன வருமோ, என்ன லிரிக்ஸ் வருமோ, லிரிக்ஸ் மறந்து போயிருவோமோ அப்படின்ற டென்ஷன்லாம் இல்லாம கான்ஃபிடென்ட்டா பாடுவீங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ரிலாக்ஸ்டா பாடுங்க, டென்ஷனே இல்லாம பாடுங்க.